மலையாள சினிமாவின் சிகரங்கள் என்று கூறும்போது மம்முட்டியின் பெயர் முதலில் நினைவுக்கு வரும். அவர் வெறும் நடிகர் மட்டுமல்ல, ஒரு தயாரிப்பாளராகவும் சமூக சேவகராகவும் கலைஞனின் உச்சமான உதாரணமாகவும் பெயர் பெற்றுள்ளார். அவரது உண்மையான பெயர் முகமது குட்டி. 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள சந்திரூர் என்ற அழகிய கிராமத்தில் பிறந்தவர். ஒரு சாதாரண கிராம பின்புறத்திலிருந்து உயர்ந்து இன்று 50 ஆண்டுகளுக்கு மேலான Cinema பயணத்தில் 425க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தாண்டியுள்ளார். மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, ஆங்கிலம் என பல மொழிகளில் நடித்து தனது நடிப்பின் ஆழத்தை உலக ரசிகர்களின் இதயத்தையும் வென்றுள்ளார். மம்முட்டியின் வாழ்க்கை ஒரு மோட்டிவேஷனல் கதை. சமூக பிரச்சனைகளை, மனித உணர்வுகளை, வரலாற்று நிகழ்வுகளை ஆழமாக சித்தரிக்கும் அவரது படங்கள் சினிமாவை வெறும் பொழுதுபோக்காக மட்டுமல்லாமல் சமூக மாற்றத்துக்கான கருவியாகவும் மாற்றியுள்ளார். தேசிய பிலிம்பேர் விருதுகளை 3 முறை வென்று பத்மஸ்ரீ, கேரள பிரபா போன்ற கௌரவங்களை பெற்ற இந்த நட்சத்திரம் 2025இல் கூட பிரம்மயுகம் படத்துக்காக கேரள மாநில பிலிம் விருதின் சிறந்த நடிகர் விருதை வென்று தனது 8வது விருதை பதிவு செய்துள்ளார். இவரது வாழ்க்கை, திரைப்பயணம், சாதனைகள் வரை விரிவாக ஆராய்வோம். இப்போது அவரது தனிப்பட்ட பயணம், திரைப்படங்கள், விருதுகள், சமூக சேவை ஆகியவற்றை குறித்து ஆழமாக பார்ப்போம். மம்முட்டி என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பு, அது ஒரு அடையாளம், அது ஒரு பிராண்ட். மம்முட்டியின் பிறப்பிடமான சந்திரூர் ஆலப்புழாவின் அழகிய நீர்நிலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமம். அங்கு அவர் ஒரு நடுத்தர முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்தார். தந்தை இஸ்மாயில் அரிசி வியாபாரம், ஆடைகள் விற்பனை மற்றும் சிறு விவசாயத்தால் குடும்பத்தை தாங்கி இருக்கும் உழைப்பாளியாக இருந்தார். தாய் ஃபாத்திமா வீட்டின் அன்பின் மையமாக இல்லத்தரசியாக இருந்தவர். குழந்தைகளுக்கு ஒழுக்கம், கல்வி மற்றும் மதிப்புகளை ஊக்கமாக கற்பித்தவர். மம்முட்டிக்கு 2 இளைய சகோதரர்களும் 3 சகோதரிகளும் உண்டு. இந்த குடும்ப சூழல் அவருக்கு சமூகத்தின் அடிப்படை மதிப்புகளை அறிமுகப்படுத்தியது. 1960களின் ஆரம்பத்தில் குடும்பம் கோழிக்கோடு நகரத்திற்கு இடம்பெயர்ந்தது. இது மம்முட்டியின் வாழ்க்கைக்கு புதிய அத்தியாயத்தையும் தொடங்கி வைத்தது. கிராமத்தின் இயல்பான வாழ்க்கை அனுபவங்களான மீன்பிடி, விவசாயம், உள்ளூர் பண்டிகை அவரது நடிப்பில் பின்னர் பிரதிபலித்தன. உதாரணமாக அமரம் போன்ற படங்களில் கிராமிய வாழ்க்கையின் உண்மையை அவர் சித்தரித்தது இந்த ஆரம்ப வாழ்க்கையின் அனுபவங்களின் பலன். கல்வி மம்முட்டியின் வாழ்க்கையின் அடித்தளம். ஆரம்ப பள்ளி கல்வியை கோட்டயம் மாவட்டத்தில் படித்த அவர் பின்னர் கோழிக்கோடு சென்ற பின் எர்ணாகுளம் அரசு பள்ளியில் தொடர்ந்தார். அதைத் தொடர்ந்து மகாராஜா கல்லூரியில் BA வரலாறை படித்து முடித்தார். அங்கேயே அவரது Cinema ஆர்வமும் தொடங்கியது. கல்லூரி நாடகங்களில் ஈடுபட்ட அவர் 1975இல் சபர்மதி நாடகத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து சட்ட படிப்பை எர்ணாகுளம் அரசு சட்டக் கல்லூரியில் படித்து முடித்தார். 1996இல் வழக்கறிஞராக அவர் பதிவு செய்தார். 2 ஆண்டுகள் வழக்கறிஞராகவும் அவர் பணியாற்றினார். ஆனால் Cinema உள்ளுணர்வு அவரை விட்டு வைக்கவில்லை. நான் சட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டிருக்கலாம், ஆனால் Cinema என்னுடைய உண்மையான அழைப்பாக தோன்றியது என்று அவர் ஒரு நேர்காணலிலும் கூறியுள்ளார்.
2010இல் கேரளா பல்கலைக்கழகம் மற்றும் காலிக்கட் பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் கௌரவ பட்டத்தை வழங்கியது. 2025இல் அவர் படித்த மகாராஜா கல்லூரியில் BA வரலாறு பாடத்திட்டத்தில் மலையாள சினிமாவின் வரலாறு அத்தியாயத்தில் அவரது வாழ்க்கை சேர்க்கப்பட்டது. மம்முட்டியின் Cinema பயணம் தற்செயலானது, ஆனால் உழைப்பால் உருவானது. 1971இல் 20 வயதில் அனுபவங்கள் பாளிச்சகள் படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக அறிமுகமானார். 1973இல் காலச்சக்கரம் திரைப்படத்தில் படகு ஓட்டுநராக நடித்திருந்தார். 1976இல் சட்டப்படிப்பு முடிந்த பின் முழு ஈடுபாட்டுடன் சினிமாவுக்கு இறங்கினார். MT Vasudevan Nair போன்ற மென்டர்கள் அவரை ஊக்குவித்தனர். 1979ஆம் ஆண்டு தேவலோகம் என்ற திரைப்படத்தில் அவர் ஒப்பந்தமானார். ஆனால் நிதி காரணங்களால் அந்த திரைப்படம் நிறுத்தி வைக்கப்பட்டது. 1980இல் வில்கான சொப்பனங்களில் சிறிய பங்கு ஆற்றினார். அதைத் தொடர்ந்து 1981ஆம் ஆண்டு த்ரிஷானா திரைப்படத்தின் மூலம் அவர் முதல் முதலாக ஹீரோவாக அறிமுகமானார். இது அவரது உண்மையான அறிமுகம். இந்த படம் அவரது உணர்ச்சியின் ஆழத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. ஆரம்பத்தில் ஆண்டுக்கு 35 படங்கள் வரையும் நடித்திருந்தார். மலையாள சினிமாவின் போஸ்டர் பாயாகவும் அவர் உருவெடுத்தார். 70 வயதை கடந்த பின்னும் அவரது நடிப்பின் வீச்சு கொஞ்சமும் குறையவில்லை. நடிப்பின் மீது அதீத காதல் கொண்ட அவர் இன்றளவும் பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து வருகிறார். வசூல் ரீதியாக ஹிட்டானால் மட்டும் பத்தாது, சமூகத்தில் தாக்கம் ஏற்படுத்தும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை இன்றும் உறுதியாக பின்பற்றுபவர். பீஷ்ம பர்வம், கண்ணூர் ஸ்குவாட் போன்ற சூப்பர் ஹிட் ஆக்ஷன் படங்களை கொடுத்த பின் காதல் தி கோர் போன்ற LGBTQIA ஆதரவு படத்தில் ஒரு ஓரின சேர்க்கையாளராக நடித்திருப்பார். இது அவரை ரசிக்கும் ரசிகர்களுக்கு LGBTQIA குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. 73 வயதான மம்முட்டி பிரம்மயுகம் படத்தில் நடித்த நடிப்பு பார்வையாளர்களை மிரள வைத்தது. இன்றளவும் ஆண்டுக்கு 3 முதல் 4 படங்களை நடித்து வரும் மம்முட்டி பலவிதமான கதாபாத்திரங்களில் ரசிகர்களின் மனதை இடம் பிடித்து வருகிறார். அவரது பல படங்கள் ஃபோர்ப்ஸ் இந்தியாவின் 25 சிறந்த நடிப்புகள் பட்டியலில் இடம்பெற்றன. மம்முட்டி விருதுகளின் ராஜா. தேசிய பிலிம் விருதுகள் 3 முறை, கேரள மாநில விருதுகள் 8 முறை, பிலிம்ஃபேர் சவுத் 14 முறை, கேரள பிலிம் கிரிட்டிக்ஸ் 11 முறை என பல விருதுகளை அவர் குவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் 1998இல் பத்மஸ்ரீ, 2022இல் கேரள பிரபா, 2021இல் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கோல்டன் விசா என பல கௌரவங்களையும் அவர் பெற்றுள்ளார். மேலும் CNN அவரை இந்திய சினிமாவின் முகத்தை மாற்றியவர் என்று போற்றியது. 1979இல் சுல்ஃபத் குட்டியை மணந்த மம்முட்டி அமைதியான குடும்ப வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு ஸ்ருமி என்ற மகனும் துல்கர் சல்மான் என்ற மகனும் உள்ளனர். கோழிக்கோடுவில் வசித்து வரும் இவர் அரசியலில் எந்த அளவும் தலையிடாதவர். மம்முட்டியின் பயணம் உழைப்பின் சின்னம். 2025இலும் பல வெற்றிகளை கொடுத்து வருகிறார். இந்திய சினிமாவின் வரலாற்றை எழுதுகிறார். அவரது நடிப்பு சமூகத்தை தொடுகிறது. வாழ்க்கை இளைஞர்களுக்கு மோட்டிவேஷன் தருகிறது. மம்முட்டி ஒரு நடிகர், ஒரு கலைஞர் மட்டுமல்லாமல் ஒரு மாமனிதர். மலையாள சினிமாவின் அடையாளமாகவும் இந்திய சினிமாவின் பெருமையாகவும் ஜொலித்து வருகிறார்.